இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட மறுரூபமாக்கும் ஊழியத்தின் சார்பாக தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி சபைக்கு சொல்லுகிறார். உங்களுடைய மனம் புதிதாக புதிதாக நாம் மறுரூபமாகிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிசுத்தம் ஆகும்படியாக தேவன் நம்மை அழைத்தார். சபைக்குள்ளாக வந்து ஒரு பாவ மனுஷனாய் வாழாதபடி ஆலயத்துக்குள்ளாக சபைக்குள்ளாக வந்து பரிசுத்தவான்களாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்தத்திற்கு என்று நம்மை அழைத்த தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். பரிசுத்த மேல் பரிசுத்தம் அடைந்து மகிமை மேல் மகிமடைந்து தேவ சாயலாக நாம் காணப்பட வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த நாட்களிலே உங்களோடு கூட தேவ வார்த்தை பகிர்ந்து கொண்டோம். கூடாரத்தை குறித்து. கூடாரத்தில் என்ன சத்தம் உண்டு? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்திலிருந்தும், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருந்தது? கூடாரத்திற்குள்ளாக களிப்பின் சத்தமும், அந்த கூடாரத்துக்குள்ளாக மகிழ்ச்சியின் சத்தமும், அந்த கூடாரத்திற்குள்ளாக மணவாளனுடைய சத்தமும் கேட்கப்பட்டது. இன்னும் பார்க்கும்போது அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மணவாளனுடைய சத்தம் ஆலயத்திற்கு செல்லும் போது, ஆலயத்திற்குள்ளாக நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் பாடல் பாடும்போது நிச்சயமாக தேவன் அந்த பாடல் மூலமாக ஆவியோடு கூட கருத்தோடு நான் கருத்தோடு பாடும்போது கர்த்தர் அந்த பாடல் மூலம் நம்மை தொடுகிறார், நம்மை தேற்றுகிறார், நம்மை திடப்படுத்துகிறார். ஜெப வேளையில நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நாம் தேவனுடைய சாயலாக மாற்றப்பட்டு ஆவினால் நிரம்பி நம்முடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து நாம் மறுரூபமாகிறோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு வரும்போது, கர்த்தருடைய வார்த்தை வரும்போது, மணவாளனுடைய சத்தம் சபையில வரும்போது நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நாம் இருதயத்தில் குத்துண்டவர்களாக அன்பான தேவனுடைய மனம் திரும்பி அந்த வசனத்தை போல நம்மை மாற்றிக்கொள்ளும்படியாக நாம் விரும்பி அந்த வசனத்திலே கடந்து செல்கிறோம். வேதத்தில் வாசிக்கும் போது கர்த்தருடைய வசனம் வரும்போது லீதியானுடைய இருதயம் திறக்கப்பட்டது போல அந்த வசனங்கள் நமக்குள்ளாக வருகிறது. மணவாளனுடைய சத்தம். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்திலே கூட தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். நம்முடைய செவிகள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய செவிகள் மகிமுள்ள செவியாக இருக்க வேண்டும். நம்முடைய வாய் கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்திக் கொண்டு பாடல் பாடிக்கொண்டு நாம் ஜெபித்துக் கொண்டிருந்தோமானால் நம்முடைய வாய் மகிமை உள்ளதாக இருக்கும், மகிமை இழந்ததாக இருக்காது. ஒவ்வொரு நாள் அதிகாலையும் நமக்கு ஒரு புதிய நாளை கிருபையாய் கொடுக்கிறார். அந்த நாளிலே மணவாளனுடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தாகத்தோடு கூட கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
கர்த்தருடைய நடத்துதல இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துறதா இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கிறோம், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், மணவாளனுடைய சத்தம் மாத்திரமல்ல, கூடாரத்திலே மணவாட்டியினுடைய சத்தம். அந்த மணவாட்டி சத்தம் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் மணவாட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய மணவாட்டிகள் என்று சொல்லும்போது விசுவாசிகளே, அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் மணவாட்டியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மணவாட்டியுடைய சத்தம் ஆலயத்துக்குள்ளாக சென்ற உடனே பாருங்கள், பாடல் பாடி அவர்கள் தேவனை துதித்து, அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி, அவர்கள் கர்த்தரிடத்தில் பேசும்போது அன்பான தேவனுடைய பிள்ளை, அந்த சத்தம் கர்த்தர் கேட்கிறார், இதோ என்னுடைய மணவாட்டியுடைய சத்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்தில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. மணவாளன் தன்னுடைய அறையையும் விட்டு புறப்படுகிற நேரமாகிவிட்டது. மணவாட்டி தன்னுடைய மறைவை விட்டு புறப்படுகிற நேரமாகிவிட்டது. அப்படிப்பட்ட கடைசி காலத்தில் இருக்கிறோம். உனக்குள்ளாக மணவாளனுடைய சத்தமும் மணவாட்டியுடைய உன்னுடைய சத்தம் தேவனுடைய சமூகத்தில் எட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த சிறியவர்களுக்கு விரோதமாக எதுவும் பேச வேண்டாம். இந்த சிறியவர்களை நீங்கள் அற்பமாக நினைக்க வேண்டாம். அவருக்குரிய தூதர்கள் என்னுடைய முகத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய சமூகத்தை தரிசிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் நம்முடைய பேச்சிலே நிதானம் வேண்டும். மணவாட்டியுடைய சத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளை, நான்கு சத்தத்தை பார்த்தோம். அதோடு கூட அந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதா? துதியின் சத்தம். அங்க பார்க்கும்போது ஆலயத்துக்குள்ளாக துதியின் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தூரத்திலிருந்து பார்க்கிறவர்கள் பார்க்கும்போது அங்கு துதியின் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும். காரணம் என்று சொன்னால் வேதத்தில் சொல்ல வேண்டிய துதித்து பார், எவ்வளவு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார் என்று பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் வன வனாந்தரத்திலே வழி நடந்து கொண்டு போகும்போது அவர்களுக்கு எதிராக ஒரு பயங்கரமான எரிகோ பட்டணம், எரிகோ கோட்டை, அப்படியான அந்த கோட்டைக்குள்ளாக எரிகோ ஜனங்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். தேவன் அவர்களை பார்த்து யுத்தம் பண்ண சொல்லவில்லை, நீங்கள் துதியுங்கள் என்று சொன்னார். அன்பான எரிகோ கோட்டை பயங்கரமான ஒரு கோட்டை. நீங்கள் அதை படித்திருக்கலாம், எத்தனையோ பிரசங்கத்தில் கேட்டிருக்கலாம். அப்படிப்பட்டதான பயங்கரமான அந்த எரிகோ கோட்டை இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் துதித்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை துதித்தார்கள். துதித்து தேவனை மையப்படுத்தினார்கள். ஏழு நாள் துதித்தார்கள். ஏழாவது நாள் அந்த கோட்டை தகர்க்கப்பட்டது, துதியினால் தகர்க்கப்பட்டது. ஆதலால் அவர் கூடாரத்திலே எப்போதும் துதியின் சத்தம் இருக்க வேண்டும். இருதயமாகி இந்த கூடாரத்தில் எப்போதும் தேவனை நீ துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பிரயாணமானாலும் சரி, வேலையானாலும் சரி, எந்த வேலையில எந்த நேரத்திலும் அவருடைய இருதயம் கர்த்தரையே துதித்துக் கொண்டிருக்க வேண்டும். நான் நித்திரை செய்தேன், என் ஆத்துமா விழித்திருந்து சொன்னால் அர்த்தம் என்ன? எந்த நேரத்திலும் என் இருதயம் விழித்து தேவனை துதித்துக் கொண்டே இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளை, துதியின் சத்தம்.
எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டது. துதிக்கும் போது சத்துரு தோல்வியடைந்து வெட்கப்பட்டு ஓடிக்கொண்டே இருப்பான். அன்பான தேவனுடைய பிள்ளையே, தேவன் அதை விரும்புகிறார். வேதத்தில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று தெரிந்து கொண்டேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள், துதித்துக் கொண்டே இருப்பார்கள். அன்பான தேவனுடைய இந்த ஜனத்தை எனக்கென்று தெரிந்து கொண்டேன், இவருடைய துதியை சொல்லி வருவார்கள். இன்னொரு வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனுஷன் துதியாமலும் ஸ்தோத்திரியாமல் இருந்தால் அவருடைய இருதயம் இருளடையும். துதிக்க துதிக்க அவருடைய இருதயத்தில் ஒரு பெரிய பிரகாசம் உண்டாகிறது. நீ துதித்து பார். அன்பான தேவனுடைய பிள்ளை, துதிக்கிறவருடைய முகமும் துதிக்கிறவருடைய ஜீவியமும் துதிக்கிறவருடைய ஊழியமும் வித்தியாசமாயிருக்கும். ஆதலால் சொல்லப்பட்டிருக்கிறது, கூடாரத்திலே துதியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சபை மாத்திரமல்ல, உன்னுடைய சரீரமாகிய இந்த கூடாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் நீ துதித்தே கொண்டே இரு, உன்னுடைய ஜெயமுள்ள வாழ்க்கையை நீங்களே காண முடியும். அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் துதித்தார்கள், அதற்குள்ளாக துதியின் சத்தம் உண்டாகி கொண்டே இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். அடுத்தது என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலயத்துக்கு வருகிறவர்கள் அங்கிருந்தே ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே வருவார்களாம். ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டு வருவார்கள். ஆலயத்துக்குள்ளாக ஸ்தோத்திர பலிகள். அன்பான தேவனுடைய பிள்ளை, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை உங்களுடைய வாயிலிருந்து வரட்டும் என்று சொன்னார். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகள். நல்லா கவனிக்கணும். ஒரு காலத்தில் ரட்சிக்கப்படாததுக்கு முந்தின நாட்களில், அபிஷேகம் பெறாததுக்கு முன்னால் ஊழியர்களை கண்டு ஸ்தோத்திரம் சொல்லணும்னா ரொம்ப வெக்கமாக இருக்கும். அன்பான திருநெல்வேலி மாவட்டம் எனக்கு சொந்த ஊர். ஆனாலும் இந்த பகுதியில் எல்லாரையும் பார்த்து சாதாரணமே ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஆனால் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு எப்பவும் பார்த்தாலும் துதியும் ஸ்தோத்திரம் தான் வருகிறது. இவன் செய்தியில ரொம்ப ஸ்தோத்திரத்தை குறைச்சிட்டேன். எப்போதும் அவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அந்த கூடாரத்திற்குள்ளாக என்ன சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கதா? ஸ்தோத்திர பலிகள், உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியின் கனிகள் ஒன்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவி பெற்றால் அந்த ஒன்பது கனி உன்னிலிருந்து வெளிப்பட வேண்டும். யோசித்து பாருங்க, என்ன கனிகள் நம்ம இடத்துல இருக்கிறது? அந்த கனிகள் நம்ம இடத்திலிருந்து வெளிப்படுகிறதா? அது மாத்திரமல்ல, யோவான் சொல்லும் போது நீங்கள் மனம் திரும்பி விட்டீர்கள், நல்லது, அந்த மனம் திரும்புக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாக அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தருக்கு மனம் திரும்பிட்டீங்க, அதுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். இங்க நம்ம பார்க்கிறோம், சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார் வேதத்துல, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். எப்போதும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். வேதம் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஸ்தோத்திரத்தினாலே, ஸ்தோத்திர பலியினாலே கிருபை பெருகும்.
கிருபை பெருக வேண்டுமானால் நீங்கள் ஸ்தோத்திர பலி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கூடாரத்திற்குள்ளாக எப்போது ஸ்தோத்திர பலிகள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆவிக்குரிய ஆலயத்திற்குள்ளாக நீங்கள் போகும்போது அங்கே ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதிகாலையில அன்பான தேவனுடைய பிள்ளை, ஆவிக்குரிய சபைகளில் ஊழியர்கள் அதிகாலையில நாலு மணி மூன்று மணிக்கு எழும்பி அவர் ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய ஒவ்வொரு விசுவாசிகள் பெயரை சொல்லி ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வதியும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி உன்னுடைய சபையின் ஊழியக்காரன் இரவு பகலுமாக உனக்காக ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்துக் கொண்டிருக்கான். காரணம் என்று சொன்னால் உனக்கு கிருபை பெருகும்படியாக, உங்களுக்கு கிருபை பெருகும்படியாக. உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுடைய ஊழியக்காரன் இரவும் பகலுமாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறான். நீங்கள் விழுந்து விடாதபடி நீங்கள் பரலோகம் வரைக்கும் உங்களை ஊழியக்காரர் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே. அதற்காக அந்த ஊழியக்காரன் எப்போதும் உங்களை நினைத்து தேவ சமூகத்திலே பலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறான். வேதத்தில் நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு தன்னுடைய பிள்ளைகள் கெட்டு போய்விடக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதுவும் நேரிடக்கூடாது என்று சொல்லி யோபு தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் பலி செலுத்திக் கொண்டிருந்தான். அப்படியே உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார் இரவும் பகலும் உங்களை நடத்தி கொண்டிருக்கிற ஆவிக்குரிய தகப்பன்மார் இரவும் பகலுமாக ஆலயத்தில் இருந்து பிரயாணங்கள் போகும்போது வரும்போது உங்களை நினைத்து உங்களுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் தான் கிருபையினால் நீங்கள் நிற்கிறீர்கள். இல்லை என்று சொன்னால் எப்பவுமே நாம் அழிந்திருப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளை, மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட பிதாவினிடத்தில் நம்மை குறித்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாராம். யோசித்து பாருங்கள். ஆலயத்துக்குள்ளாக மாத்திரம் அல்ல, எப்படி ஆலயத்துக்குள்ளாக ஜீவிக்கிறீர்களோ அதே போல பரிசுத்த ஜீவியம் வெளியே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஆலயத்தில் மாத்திரம் பரிசுத்த ஜீவியம் அல்ல, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் வேலை செய்கிற இடத்திலும் உன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரங்களை செலுத்திக் கொண்டுங்க. வெளியே சத்தமா சொல்லணும் இல்லை, உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லிக் கொண்டிருக்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளை, தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலயத்திலே ஸ்தோத்திர பலியின் சத்தம் கேட்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உன்னுடைய இருதயமாகிய ஆலயத்தில் இரவும் பகலுமாக ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திர பலிகள் வந்து கொண்டே இருக்க வேண்டுமா. அப்பொழுது அதுல தேவன் பிரியப்படுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்குள்ளாக களிப்பின் சத்தம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியானால் மற்றவர்களுக்கும் களிப்பை குறித்து சொல்லுவாய். உன்னிடத்திலே மகிழ்ச்சியின் சத்தம் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். மணவாளனுடைய சத்தம் உனக்குள்ளாக இருந்து கேட்டுக்கொண்டே உனக்குள்ளாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மணவாட்டியின் சத்தத்தை மணவாளன் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல தேவனுடைய பிள்ளையே, துதியின் சத்தம் உனக்குள்ளாக இருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திர பலிகள் உன்னிலிருந்து வெளியே வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன் இதை உங்களுக்கு சொல்ல என்று சொன்னால், நீங்கள் விசுவாசிகள், இந்த பூமி நமக்கு சொந்தமல்ல.
பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்கிறோம் என்பதை நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல. நாம் விட்டு வந்த தேசத்தை திரும்பி பார்க்காதபடி நாம் சொந்த தேசமாகிய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நீங்களும் நானும் பிரயாணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நமக்கு அங்கே போக வேண்டுமானால் அது நமக்கு சமயம் கிடைத்திருக்கும். ஆனாலும் அதே இல்லை, அதிலும் மேல்மையான ஒரு நகரத்தை தேவன் நமக்கு கட்டி உண்டாக்கி இருக்கிறார். அதற்கு போவதற்காக லாபமாயிருக்கிற எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று உதறி நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். கண்களை மூடுவோமே, கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எனக்குள்ளாக இந்த சத்தம் ஒரு காலத்தில் உண்டாகி கொண்டிருந்தது, ஆனால் இப்பொழுது அந்த சத்தம் எனக்குள்ளாக இல்லை ஆண்டவரே. இப்பொழுது மறுபடியுமாக மணவாளனுடைய சத்தம், மணவாட்டியின் சத்தம், துதியின் சத்தம், ஸ்தோத்திர பலிகள் ஆண்டவரே, களிப்பின் சத்தம், மகிழ்ச்சி சத்தம் உண்டாகத்தக்கதாக இந்த கூடாரத்தை உமது ஆவினால் நிரப்பும் என்று சொல்லி நீ செபி. தேவன் நிச்சயமாக நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளும். ஒருவேளை இந்த சத்தமே இதுவரை கேட்கவில்லை என்று சொன்னால் ஆண்டு சமூகத்தில் ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த சத்தங்கள் எனக்குள்ளாக இருந்து உண்டாகத்தக்கதாக, என்னுடைய கூடாரத்துக்குள்ளாக இந்த சத்தம் உண்டாகத்தக்கதாக ஆண்டவரே, நீதிமானுடைய கூடாரத்தில் கெம் மகிழ்ச்சியின் கெம்பீர சத்தம் உண்டானது போல எங்களுக்குள்ளாக உண்டாக கிருபை தாரும் ஐயா. கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.